அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி, நம்மளோட பிரவீன் டைரக்டர் சார் கூட அவங்க ஒய்ஃபு அவங்க ஃபேமிலியோடு வந்து சூப்பரான ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க. வெயில் அதுவுமா செம்ம பிளேஸுக்கு போயிருக்காங்க. போயிட்டு அங்கே போய் செம்ம ஃபால்ஸில் போய் செம்மையாக குளிச்சுட்டு செம்ம ஜாலியாக இருந்துட்டு வந்திருக்காங்க. அங்கே போகிறப்ப வந்து செம்ம காமெடி, செம்ம சூப்பராக வந்து இருந்தது. அவ்வளோ செம்மையாக இருக்குங்க. இந்த இது நம்மளோட பிரவீன் சாரோட யூடியூப் சேனலில் தான் இந்த வீடியோ போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. பார்க்காத யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, போய் பாருங்கள். அவ்வளோ நல்லா இருக்குது, சூப்பருங்க. ஆல்ரெடி ஒரு இந்த இதில் இப்போ கேம்ஸ் விளாட்ற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டு வீடியோ போட்டிருந்தாங்க இல்லையா, அது அப்போ எடுத்ததான் போல். இப்போ தான் யூடியூப் சேனல் அப்போ போட்டிருக்காங்க. செம்மையாக இருக்குது. சாய் பிரமோதிதா மேம், பிரவீன் சார், அப்புறம் அவங்க குழந்தைங்க நிறைய பேர் போயிருக்காங்க. அதில் நம்மளோட சுவாமி செம்ம எதிர்பார்க்கலை, இதை நான் எதிர்பார்க்கலைங்க. அந்த அளவுக்கு சூப்பராக நம்மளோட சுவாமி வந்து கலக்கியிருக்காரு. பார்ப்போம் எந்த மாதிரியெல்லாம் வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க, லூட்டியெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் செம்ம சர்ப்ரைஸ் இருக்குங்க, சூப்பர் சர்ப்ரைஸ் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணாமல் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூ சூப்பரான விஷயம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதான் பதிவு பண்ணிவிட்டு என்னோடய சேனலை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பரான விஷயம் நடந்திருக்கு, பார்ப்போம்.